வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல் வந்து Sonalika D I seven forty five triple I அப்படிங்கிற மாடல் கொண்ட வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Sonalika D I seven forty five tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய ரொம்பவுமே மிக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தி டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வண்டி பார்த்திங்கன்னா டாப்பு, பெட்டு, பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு. வண்டியினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பது ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பவர் ஸ்டீரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுங்க. வண்டியினுடைய பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் பார்ட்டி அப்படின்னு ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு நாற்பத்தி ரெண்டு கொத்து ரொட்டாவேட்டர், அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. வண்டி வந்து சேற்றோள பணிகளில் இதுவரைக்கும் ஈடுபடாத வண்டிங்க. வண்டி வந்து பக்கவான மெயின்டெனன்ஸில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுழற் கலர் பை ஓட்டுவதற்கும் சட்டில் வால் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர், கம்மன் அந்த டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. வண்டி வந்து பார்த்திங்கன்னா தரமான மெயின்டெனன்ஸில் வச்சு ஓட்டின வண்டிங்க. அவர் மீட்ரு உங்களுக்கு தெளிவாக தெரியும் மாதிரி வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய வண்டிங்க. ஒரிஜினலான ரன்னிங் வரிசை இந்த வண்டி இவ்வளோ தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. இந்த டிராக்டர் தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Sonalika D I seven forty five tractor கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் அது நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Sonalika seven forty five D I டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். டாப்பெல்லாம் நல்லா ஹெவியாக போட்டிருக்காங்க. உங்களுக்கு கன்வேயர் பெல்ட் போட்டிருக்காங்க. டாப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா மர்க்கடைங்களுக்கு கொடுத்து நல்லா ஹெவியாக போட்டிருக்கக்கூடிய டாப்புங்க. நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.